Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நூறு நாள் வேலை செய்பவர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது நூறு நாள் வேலை திட்டம் வந்து பார்த்தா இந்தியா முழுக்க வந்து செயல்பட்டு வருது. இப்போது அதில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் கசட்டில் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கான அந்த சேலரியை வந்து பார்த்தா உயர்த்தி அமைச்சு மத்திய அரசு ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் உயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசில் முந்நூற்றி ஏழு, அருணாச்சல பிரதேசில் இரநூத்தி நாற்பத்தொன்று, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக உங்களுக்கான அமௌண்ட்டை உயர்த்தி அமைச்சிருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ உயர்த்திருக்காங்க இப்போ அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ஒரு நாளைக்கான சேலரியை அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த இது வந்து எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருது. ஸோ முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ஒரு நாளைக்கு உங்களுக்கு டெய்லி வேஜஸ்க்கான ஒரு சேலரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் முந்நூற்றி பத்தொம்போது ரூபாய் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு நிதியாண்டில் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் இருக்குது. பதினேழு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பர்சன்டேஜ் படி பார்த்தோன்னா அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் உங்களுக்கான அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ தமிழகத்தில் நிறைய பேர் நூறு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அதுக்கான நிதி ஒதுக்கலை அப்படின்ற மாதிரி தமிழக அரசும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டு போகிறாங்க, எந்த அளவுக்கு நிதி ஒதுக்குறாங்க அப்படின்றத. இப்போதைக்கு இந்த நிதியாண்டுக்கு வந்து பார்த்தா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நூறு நாள் வேலைக்கான அமௌண்ட்டை உயர்த்தி அமைச்சு மத்திய அரசு இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ்னே வந்து சொல்லலாம். ஓகே, ஸோ நூறு நாள் வேலை சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனுமே வெப்சைட் மூலமாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்கள் ஊரில் யார் யார் எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் என்ன, உங்களுக்கான கார்டு என்ன, அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் வெப்சைட் தெரிஞ்சுக்கோ. நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓல்ல ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.